Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் கல் இறக்கும் போராட்டம் செஞ்சதுக்கப்புறம் சீமான் அவர்களை தமிழ்நாடே வேற மாதிரி பார்க்குது அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானை புகழாத ஊடகங்கள்லாம் சீமான் அவர்களை புகழ்றாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஊடகங்கள் கிடையாது, ஆங்கில ஊடகங்களுமே சீமான் அவர்கள் புகழ்றாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுல ஜூனியர் விகடன் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை நல்லா பேசி எழுதியிருக்காங்க அப்படின்றது இருக்கு. அதுல வந்து கவி பாஸ்கர் அப்படின்றவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேடை ஏறினால் சொல் இறக்குகிறாய், பனை ஏறினால் கல் இறக்குகிறாய், நீ தீட்டும் சொல் முள்ளில்லா பாதை, நீ ஊட்டும் கல் நஞ்சில்லா போதை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எழுதியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் விகடனோட ஸ்டார்டிங் பேஜாவே சீமானவர்கள் தான் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீமானவர்கள் பயங்கரமாக பாராட்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல ஒரு மிக முக்கியமான ஆங்கில ஊடகமான த ஹிந்து ஊடகம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Seeman fills the leadership void in Tamil Nadu politics அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எழுதியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதாவும் இல்லை, கருணாநிதியும் இல்லை, இப்போ சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல்வாதி தமிழ்நாட்டில் மாறிட்டாரு அப்படின்றத வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்களை ஒரு லீடராக மதிக்கிற பொழுது அதுல முக்கியமா சீமான் அவர்கள் இந்த கல் இறக்கும் போராட்டம் செஞ்சதுக்கு அப்புறம் சீமான் அவர்களை மிக பெருசா பேசப்படுவார் தமிழ்நாட்டில். பொலிட்டிக்கல் ஏரனா ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து பெரிய இம்பாக்ட் கொடுப்பாரு சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஊடகங்கள் எழுதியிருக்கு. அதே மாதிரி ஒரு வருஷம் தான் இருக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு. அதுல இருந்து பார்க்கும்போது சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்டை லீட் பண்ணியிருக்காரு. அது நமக்கு நம்மளோட கலாச்சாரத்தை முன்னிறுத்துற மாதிரி இருக்கிறதுனாலே சீமான் அவர்களுக்கு இந்த வாட்டி மிகப்பெரிய ஒரு அட்டென்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.